ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் வினையாலணையும் பெயர் பற்றி தான் பார்க்க போகிறோம். நண்பர்களே, இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் என்னுடைய வீடியோக்கள் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த வீடியோ வந்து பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அதே போல் ஏதாவது குற்றம் குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வினையால் அணையும் பெயர். சரியா? நம்ம இன்னைக்கு வினையால் அணையும் பெயர் தான் பார்க்க போகிறோம். வினை அப்படின்னா நமக்கு தெரியும், வெர்ப். ஏன்னா வினையால் அணையும் பெயர் இல்லையா? அப்போ என்ன, வினை சொல்லோடு அணைந்து சேர்ந்து ஒரு பெயர் சொல் வரும், அதான் வினையால் அணையும் பெயர். ஓகேவா? இப்போ நீங்கள் பாருங்க, இது வினைச்சொல், வினை வெர்பு. இதுக்கு கூடால என்ன வரும்? ஒரு பெயர் சொல் வரும் இல்லையா? இங்கே பாருங்களேன், படித்தவர். எடுத்துக்காட்டோட படிப்போம். படித்தவர், படித்தவர் அப்படின்னு சொன்னா பாருங்க, இதுல படி அப்படிங்கிறது தான் வரும். அவர் வருதா? படித்தவர், அவர் வந்து பெயர் சொல். இந்த வினைச்சொல் படி அப்படின்னு சொல்லக்கூடிய வினைச்சொல்லோடு அவருங்கிற ஒரு ஆளை குறிக்குதா? படித்தவர் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆளை குறிக்குதா? பெயர் தானே. அப்போ அந்த படிங்கிற வினைச்சொல்லோட சேர்ந்து ஒரு பெயரையும் குறிக்குது இல்லையா? அதான் வினையால் அணையும் பெயர். அப்போ வினையால் அணையும் பெயர் எப்படி வரும்? பெரும்பாலும் படித்தவர், இருந்தவர், சாப்பிட்டவர், தூங்கியவர், நடித்தவர், ஃபுல்லாக இந்த மாதிரி தான் ஆறுன்னு முடியும். ஓகேவா? உங்களுக்கு பாட புத்தகத்தில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, வினைமுற்று, அதாவது இந்த படித்தவர்னு சொல்லக்கூடிய அப்படி அந்த வினைமுற்று ஒரு பெயரின் தன்மையை அடைந்து, புரியுதா? இது பெயரின் தன்மை அடைந்திருக்கு இல்லையா? அந்த வினைமுற்று படித்தார்னு சொல்றது, படித்தவர் அப்படிங்கிறது வந்து வினைமுற்று வந்து ஒரு பெயரின் தன்மை அடைந்திருக்கு இல்லையா? இப்படி ஒரு பெயரின் தன்மையை பெற்று வேற்றுமை உருபு ஏற்றும் வரலாம், வேற்றுமை உருபு ஏற்காமலும் வரலாம். ஓகேவா? இதுதான் உங்களுக்கு பாட புத்தகத்தில் சொல்லியிருக்குது. என்ன அதே போல் இது பார்த்தீங்கன்னா மூன்று காலத்தையும் காட்டும், அதே போல மூன்று இடத்தையும் காட்டும். நல்ல ஞாபகம் வச்சுடுங்க, இந்த வினையாலணையும் பெயருக்கும் தொழில் பெயருக்கும் வந்து ஒரு வித்தியாசம் இருக்கு. தொழில் பெயர்னா ஒரு ஆளு செய்யக்கூடிய வேலையை குறித்தா அது வந்து தொழில் பெயர், அப்படிதானே? இப்போ வருதல், இப்போ நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் தொழில் பெயர். இப்போ வருதல் அப்படின்னா அந்த ஆள் வரக்கூடிய வேலையை செய்கிறாரு, அவர் வருதலாகி வேலையை செய்கிறாரு, அதனால இது வந்து எனது தொழில் பெயர். ஓகேவா? இது வந்து காலம் காட்டுதா? காலம் காட்டல. சரியா? அப்போ தொழில் பெயர் நல்லா நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். தொழில் பெயர் காலம் காட்டாது, இடம் காட்டாது. ஆனால் வினையாலணையும் பெயர் வந்து மூன்று காலத்தையும் காட்டும், மூன்று இடங்களிலும் வரும். ஓகேவா? தொழில் பெயர் வந்து வேலை, அதாவது ஒரு ஆள் செய்யக்கூடிய செயலை, தொழிலை குறிக்கும். ஆனால் வினையாலணையும் பெயர் வந்து அந்த தொழிலை செய்யக்கூடிய கருத்தாவை குறிக்கும் சொல்லியிருப்பாங்க. கருத்தானா அந்த தொழிலை செய்யக்கூடிய ஆள், நபர். ஓகேவா? அதனால ஒரு வேலையை செய்யக்கூடிய ஆளை குறிச்சுன்னா அது வந்து வினையாலணையும் பெயர். வேலையை மட்டும் குறிச்சுன்னா, ஒரு ஆள் செய்யக்கூடிய செயலை இல்லைன்னா வேலையை குறிச்சுன்னா அது தொழில் பெயர்.
புரியுதா? அந்த வேலையை செய்யக்கூடிய ஆளை குறித்துனா அது வந்து எனது வினையாலணையும் பெயர். படித்தவர், இந்த படித்தலாகிய தொழிலை செய்யக்கூடிய ஆளை குறிக்குதா? அதனால இது வினையாலணையும் பெயர். ஆனா படித்தவர், அதே மாதிரி படித்தல்னு பார்த்தீங்கன்னா படித்தல் இதுல ஆளை குறிக்குதா? எந்த ஆளையும் குறிக்கல. அப்ப தொழிலை மட்டும்தான் குறிக்குது. படித்தல் அப்படிங்கிற தொழிலை மட்டும்தான் குறிக்குது. அதனால இது தொழில் பெயர். அதே நேரம் படித்தவர் அப்படின்னு பார்த்தா அந்த தொழிலை செய்யக்கூடிய, படித்தல் தொழிலை செய்யக்கூடிய ஒரு ஆளை குறிக்குதா? அதனால அந்த தொழிலை செய்யக்கூடிய ஆளை குறிச்சுன்னா அது வினையாலணையும் பெயர். தொழிலை மட்டும் குறிச்சுன்னா ஓகேவா, அது வந்து தொழில் பெயர். இது எப்படி மூன்று காலங்கள்லையும் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா படித்தவர், படிக்கின்றவர், படிப்பவர், இப்படி மூன்று காலங்கள்லையும் வரும். ஓகேவா? அதே போல மூன்று இடங்கள்லையும் வரும்னு சொல்லியிருப்பாங்க. தன்மை, முன்னிலை, படர்க்கை, இந்த மூன்று இடங்களிலும் வரும். ஆனால் தொழில் பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா படர்க்கைக்கே உரியதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இது அப்படி கிடையாது. வினையாலணையும் பேர் வந்து மூன்று தன்மையிலும் வரும், முன்னிலையிலும் வரும், படர்க்கையிலும் வரும். ஓகேவா? CBSE ஸ்கூலில் உங்களுக்கு வந்து சான்று தருக, இல்லைன்னா இலக்கண நெறி தருக, கூறியவர் மாற்றுக அப்படின்னு சொல்லும்போது இந்த படித்தவர் மட்டும் சொல்லுவோம். சான்று தருகன்னா படித்தவர் எழுதினாலே போதும். படித்தவர் இலக்கண நெறி தருகன்னா எனது வினையாலணையும் பேர், அவ்வளோதான். ஏன்னா இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அங்கே இருக்கிற டெஃபினேஷனை பார்த்தோம்னா நம்ம குழம்பிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக ஞாபகம் வச்சுடுங்க. வினையாலணையும் பெயர் நான் சொன்ன வேறுபாடை மட்டும் ஞாபகம் வச்சுட்டு பெரும்பாலும் அருள்விகுதி பெரிய தான் வரும். படித்தவர், இருந்தவர், சாப்பிட்டவர், தூங்கியவர், இந்த மாதிரி தான் வரும். ஓகேவா? Thank you.